நண்பர்களே, ரயில் பாதையிலேயே சோலார் இந்தியா சோதனைக்கு இறங்கியுள்ளது. N C R T C காஜியாபாத் டூஹை டிப்போவில் R R T S RAPIDX பாதையில் இருபத்தி எட்டு சோலார் பலகைகள் நிறுவியுள்ளது. ஒவ்வொன்றும் ஐநூற்று ஐம்பது வாட் பீக், மொத்தம் பதினைந்து புள்ளி நான்கு கிலோவாட் பீக். இந்த மைக்ரோ சோலார் வருடத்திற்கு பதினேழு ஆயிரத்து ஐநூறு கிலோவாட் மணி மின் உற்பத்தி செய்யும். கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றம் பதினாறு டன் வரை குறையும். சென்னை புறநகர் மெட்ரோ யார்டுகளில் இது போன்ற பைலட் வருமானால் ஒரு தமிழ்நாடு பயணி காலை உச்ச நேரத்தில் கூட மேலும் நம்பகமான பசுமை மின்சாரத்தில் ஓடும் பயணத்தை அனுபவிக்கலாம். இயக்கச் செலவு நிலைத்தன்மை பெறலாம். பாதையின் பக்கத்து இடத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தினால் நம் நகரப் போக்குவரத்து சுத்தமாகவும் திறமையாகவும் முன்னேறும். Follow for optimistic tech stories in Tamil.